Hello guys, welcome back to the cinema circle. போன வாரம் நம்ம வந்துட்டு காலங்கள் தாண்டி பேசப்படுற பல படங்களை பற்றி நம்ம பேசினோம். அந்த வகையில் இந்த வாரம் நம்ம வந்து என்சைக்ளோபீடியா ஆஃப் இந்தியன் சினிமான்னு சொல்லப்படுற த கோட் ஆக்டர் கமலை பற்றியும் அவரோட படங்களை பற்றியும் நிறையா பேசலான்னு இருக்கோம்.
ஓகே. இன்னைக்கு வந்து அந்த வகையில பார்க்குறப்போ, நாயகன் வந்து ரீ ரிலீஸ் ஆயிருக்கு. அதுவும் 4Kல வந்து அப்ஸ்கேல் பண்ணிட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து ஃபர்ஸ்ட்டு நாயகன் பத்தி பேசலாம்.
ஓகே.
மணிரத்னமோட இயக்கத்தில வந்த அந்த டைமோட பயங்கர ஹிட். அந்த டைம்ல மட்டும் இல்ல, இப்ப வரைக்கும் பேசப்படக்கூடிய ஒரு படம் அப்படின்னா நாயகன். நான்லாம் நாயகன் பார்த்துட்டு 2 நாள் 3 நாள் இல்ல, ஒரு 1 மாசம் வரைக்கும் அந்த படத்த பத்தி திரும்ப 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 பேசிட்டே இருந்தேன். ஸோ வந்து அதில ஒரு ஒரு சீன எடுத்தாலுமே கூட டீகோட் பண்றதுக்கு அவ்ளோ இருக்கும். நிறையா டயலாக்ஸ் இருக்கும். அந்த டயலாக்ஸ் இப்போ வரைக்கும் நெறைய எவால்வ் ஆயிட்டே இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு வந்து 4 பேருக்கு நல்லதுன்னா எதுவுமே தப்பில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதா இருக்கட்டும். அப்புறம் சின்ன சின்ன டயலாக்கா இருக்கட்டும், இப்போ வரைக்குமே திரும்ப திரும்ப பேசிட்டே இருக்காங்க. ஏதாவது ஒரு படத்துல ரெஃபரன்ஸா வச்சுட்டு இருக்காங்க. அந்த மாரி தான் இருக்கு. அந்த வகையில பார்க்குறப்போ நான் ஃபர்ஸ்ட்டு வந்து ஜீவாவோட படம் வந்து முன்னாடியே பார்த்துட்டேன். நான் வந்து நாயகன் பார்க்கறதுக்கு முன்னாடியே அந்த படம் பார்த்துட்டேன். அதுல வந்து சந்தானம் வந்து ஒரு டாக்டர் சீன் இருக்கும். அதுல வந்து ஐயரே டாக்டரோட பேர் என்னன்னு கேளுங்க அப்படின்ற மாரி சொல்லுவாரு.
ஈவன் அவரோட கெட்டப் கூட நாயக்கர் மாதிரி தான். ஹோல் படத்துலேயே ஒரு மாதிரி அந்த ஷர்வான்லாம் போட்டுட்டு ஒரு மாதிரி இருப்பார்ல.
ஆ. ஆ ஸோ வந்து அந்த சீன் தான் நான் ஃபர்ஸ்ட் பார்த்துட்டேன். அப்போ வந்து அது பார்த்துட்டு ஏதோ காமெடி அப்படின்ற மாரி கடந்து போயிட்டோம். இப்ப அதுக்கப்புறம் நாயகன் பார்த்துட்டு அத வந்து இது கூட கனெக்ட் பண்ணும்போது தான் புரியுது, நாயகனோட ரெஃபரன்ஸ் தான் அது அப்படின்ற மாரி.
ஆமாம், அது ஸ்பூஃபாக நிறைய இடத்துல இந்த அதில் நாயகனில் வர இந்த டயலாக் கூட இப்போ வரையும் மீம் கண்டென்ட்டாக வந்து நிறைய இதுவாக இருக்குது. சோத்துக்கு வந்து திண்டாடணும் அப்படிங்கிறது வந்து இப்போ வரைக்குமே பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்கிற வந்து அதுதான்.
திண்டாடணும்.
ஸோ அதுக்கப்புறம் வந்து மணிரத்னம் கமல் காம்போவில் வந்து தக் லைஃப் வந்து பயங்கர எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது, நாயகனோட சீக்குவலாக மாறிடுமோ அப்படிலாம் இருந்தது. ஆனால் அதை அப்டேட்டு செக்கு சேர்ந்த படமாக வந்து போய் முடிஞ்சிருச்சு. It's okay, but அதுவும் ஓகேயான படம் தான் சொல்ல போனால். ஸோ
ஓகே. நாயகன் படத்துல பார்த்தீங்கன்னா, ஒரு அந்த ஹாஸ்பிட்டல் சீன் இருக்கும். அதுல வந்து நெறைய சிங்கிள் ஷாட் யூஸ் பண்ணி எடுத்திருப்பாங்க. அந்த படம் ஃபுல்லாவே. அதுல பார்த்தீங்கன்னா, அந்த ஆம்புலன்ஸ் வாங்குங்க அப்படின்ற டெல்லி கணேஷ் கிட்ட அவரு சொல்லுவாரு. அந்த சீன் பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தைய வந்து டாக்டர் தூக்கிட்டு போவாரு. அதுல ஆரம்பிக்கும் அந்த சிங்கிள் ஷாட்டு. அப்படியே வைட்ல இருந்து ஒரு 2 ஷாட் போகும். டெல்லி கணேஷ்க்கும், கமல்ஹாசனுக்கும்.
ம்
அவரு அப்படியே பேசிட்டு அங்க நடப்பாரு. நடந்து போய் அவங்க அம்மா, அதாவது குழந்தையோட அம்மா கிட்ட பேசுவாரு. அது டக்குன்னு திரும்ப பின்னாடி வரும். திரும்ப வந்து 2 ஷாட் போவாரு. அது மாரி ஒரு 1 மினிட் 1.30 செகண்ட்ஸ் வரைக்குமே சிங்கிள் ஷாட்ல அப்படியே போயிருப்பாங்க.
அதெல்லாம் வந்து பிசி ஸ்ரீராம் வந்து பயங்கரமாக காமிச்சிருப்பார். ஏன்னா சினிமோட்டோகிராஃபி அவர் தான். ஸோ வந்து அந்த பிளானிங், மணிரத்னம் அப்படியே அந்த படம் ஃபுல்லாகவே பேசிகிட்டே மியூசிக் வந்து பயங்கரமாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஆமா. மியூசிக்கும்.
இப்போ வரைக்குமே பேசப்படக்கூடிய ஒரு படம்.
ஆமா. அந்த படத்துக்கு கமல் வந்து நேஷனல் அவார்டு கூட வாங்கினாரு.
ஆக்சுவலாக ஆஸ்கர் கூட நாமினேட் ஆயிருந்தது.
ஆமா. நாயகன்ல வந்து கமல் வந்து நேஷனல் அவார்டு வாங்கியிருந்தார்ல, அதே மாதிரி அவரோட கெரியர் வந்து ஸ்டார்ட் பண்ணது களத்தூர் கண்ணம்மா அப்படின்னு சொல்லிட்டு சைல்டு ஆர்டிஸ்டா வந்து இன்ட்ரடியூஸ் ஆறாரு கமல். அந்த படத்துல அம்மாவும் நீ அப்பாவும் நீ பாட்டு கூட ஃபேமஸா இருக்கும்ல, அந்த படத்துல ரொம்ப அழகா இருப்பாரு. அந்த படத்துல சைல்டு ஆர்டிஸ்டா ஃபர்ஸ்ட் நேஷனல் அவார்டு வந்து வாங்கியிருந்தாரு கமல்.
அந்த பாட்டு சொன்னீங்களே, அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, அந்த பாட்டு எனக்கு ஃபஸ்ட்டு எப்படி தெரியும் அப்படின்னா, வேங்கை படத்தில் வந்து ஒரு சீன் இருக்கும்.
ஆமா. ஆ.
கஞ்சா கருப்பு கிட்ட வந்து ஊர் திருவிழாவுக்கு வந்து கமலஹாசனை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள்லாம் சொல்லுவாங்க.
ஆமா. <laughs>
ஸோ வந்து இவர் கஞ்சா கருப்பு என்ன பண்ணுவார், ஒரு குட்டி பையனை வந்து காதில் எல்லாம் பூ வச்சு கூட்டிகிட்டு போயிட்டு இந்த பாட்டை தான் பாட சொல்லுவார்.
ஆமா.
என்ன அப்படின்னு கேட்குறப்போ இவர் தான் குட்டி கமல்ஹாசன் அப்படின்னு சொல்லுவார்.
<laughs> ஆமா. ஆக்சுவலா அந்த அந்த படம் மட்டும் இல்ல. எனக்கு தெரிஞ்சு ஆல்மோஸ்ட் அவரோட படம் எல்லாமே இப்போ வரைக்கும் ஒரு ட்ரெண்ட் செட்டிங்ல தான் இருக்கு. ஏன்னா வந்து நெறைய ஸ்பூஃப்னு கிடையாது. ஆனா வந்து அதோட ரெஃபரன்ஸு, அதோட இம்பாக்ட் வந்து நெறையா படத்துல வந்து இருக்குன்னே சொல்லலாம்.
இன்ஸ்பிரேஷன்.
அன்பே சிவமா இருக்கட்டும், குணாவா இருக்கட்டும். குணால வந்து பார்த்த வழி பார்த்த வழி பாட்டுலாம் வந்து எவ்ளோ காமெடியில வந்து நம்ம பார்த்துருப்போம். ஆக்சுவலா அந்த படம்லாம் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கண்டிப்பா அந்த காமெடி, because நம்மளோட ஏஜ் அப்படி, நம்ம அந்த காமெடி தான் பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் இது எதுல வரும் அப்படின்னு பார்க்கும்போது தான் இந்த குணாலாம் வந்து நம்ம போய் பார்த்துருப்போம் எனக்கு தெரிஞ்சு.
நீங்கள் வந்து சொன்னீங்க அவரோட சீன்ஸு, அவரோட மூவிஸ் தான் நிறையா இன்ஸ்பயர் பண்ணுது, நிறையா வந்து ரெஃபரன்ஸ் தருது அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாவுக்கு நிறையா விஷயங்கள், தமிழ் சினிமாவுக்கு மட்டும் இல்லாமல் இந்தியன் சினிமாக்கே புதுசாக நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு கமல்ஹாசன், எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அந்த வகையில் பார்க்குறப்போ 1986 விக்ரம் படத்தில் தான் வந்து ஃபஸ்ட்டு கம்ப்யூட்டர் ரெக்கார்டட் மியூசிக் வந்து அதில் தான் யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1992 தான் வந்து தேவர் மகனுக்காக first screen play writing software வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் 1994 மகாநதியில் தான் வந்து ஆவிடோட எடிட்டிங் சாஃப்ட்வேர் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் 1995 குருதி புனல் படத்தில் தான் வந்து டால்பை ஸ்டீரியோ சவுண்ட் சிஸ்டம் அதை வந்து கொண்டு வராங்க. 1996 தான் இந்தியன் படம் வந்துச்சு. ஸோ வந்து அந்த படத்தில் வந்து ப்ராஸ்தட்டிக் மேக்கப் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த இந்தியன் தாத்தாவோட கேரக்டர் இருக்காங்களே, ஸோ வந்து அந்த கேரக்டருக்கு வந்து ப்ராஸ்தட்டிக் மேக்கப் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்காக கமல் என்ன பண்ணார்னா, ஹாலிவுட்டில் போயிட்டு ஒரு 2 படத்தில் வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்காரு அதை கற்றுக்கிறதுக்காக. ஸோ வந்து அது என்னென்ன படம் அப்படின்னு பார்த்தோன்னா, ராம்போ 3யும் ஸ்டார் ட்ரெக் அப்படின்ற ஒரு படத்தில் 2 படத்துலையும் ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் வந்த படம் தான் இந்தியன்.
ம்.
அதில் வந்து அந்த ப்ராஸ்தட்டிக் மேக்கப் யூஸ் பண்ணியிருப்பார்.
ஓகே. ஸோ அவர் அப்பயே வந்து சீக்வல் பண்ணணும்னு நினச்சாரு. அது ரொம்ப லாங் டைம் எடுத்து இப்போ தான் சீக்வல் வந்தது. 3 கூட வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ ரிலீஸ்க்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் மென்ஷன் பண்ணதுனால வந்து மகாநதியை பற்றி சொன்னதுனால வந்து அதை பற்றி நான் கண்டிப்பாக ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு நினச்சா, ஒரு பர்சனலாக என்ன தோணுதுன்னா, இப்போ வந்து கமல் வந்து ஒரு கண்ணுலே நடிப்பார், அவர் வந்து இதெல்லாம் வந்து ஆக்டிங், அவர் நடிக்கவே மாட்டார், வாழ்வார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய ரெஃபரன்ஸுக்கு வந்து நிறைய படம் சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் வந்து பார்த்து அப்படியே வந்து வியந்தது வந்து மகாநதியில தான். ஏன்னா வந்து அதில் வந்து ஒரு சீன் வரும், பார்க்காதவங்களுக்கு நான் அதை வந்து ரிவீல் பண்ண விரும்பல. ஸோ வந்து அதில் ஒரு சீன் வரும். அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்து யாருக்குமே வரக்கூடாது. அப்படி ஒரு நிலைமை வந்ததுன்னா அந்த இடத்துல வந்து ஒருத்தவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு நம்மளால யோசிக்கவே முடியாது. நம்ம யோசிக்காத இடத்துல அவரோட அந்த ரியாக்ஷனாக இருக்கட்டும், அவர் வந்து அந்த கண்ணில் வந்து சொல்கிற விதம் இருக்கட்டும், அவர் பேசவே மாட்டார், ஒரு வார்த்தை கூட பேச மாட்டார். ஆனால் அந்த சீன் வந்து எல்லாருக்கும் அப்படியே புரியும், அப்படியே கனெக்ட் ஆகும். நமக்கு அது சம்மந்தம் இல்லை, ஆனால் வந்து கனெக்ட் ஆகும். ஸோ வந்து கண்டிப்பாக லைஃப்பில் வந்து கமலை பற்றி தெரியணும் அப்படின்னா ஒருத்தவங்க பார்க்க வேண்டிய படம் வந்து மகாநதின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது படம் நினைக்கிறீங்கன்னா அதை வந்து கமெண்ட்ஸ்லேயும் வந்து சொல்லுங்கள்.
நீங்கள் சொன்னீங்க கண்ணிலே நடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து அதை தாண்டி நிறைய விஷயம், நிறைய டீட்டெயிலிங் வந்து அவர் பண்ணுவார். சொல்லப்போனால் வந்து நாயகன் படத்தில் வந்து அந்த கேரக்டர் ஆர்க்கில் வந்து மூணு டைம் பீரியடில் நடக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அந்த ஃபஸ்ட்டு டைம் பீரியட் வந்து கொஞ்சம் யங்ஸ்டர், டீனேஜர் அந்த மாதிரி டைமில் வந்து அப்படியே ரத்தம் சூடாக இருக்கும். அவரோட நடையே வந்து ஒரு மாதிரி கம்பீரமாக, அந்த யங்ஸ்டர் எப்படி நடப்பாங்களோ அந்த மாதிரி நடந்திருப்பார். ஸோ வந்து செகண்ட் ஸ்டேஜ், அதாவது கொஞ்சம் மெச்சூர்டாகி ஸ்லோவாக நடக்கிறது, ஆனால் அதே கம்பீரம், அதை விட இன்னும் கம்பீரமாக நடக்கிறது, அந்த மாதிரி விஷயங்களில் கான்சன்ட்ரேட் பண்ணியிருப்பார். அந்த 60s அந்த டைம், கொஞ்சம் வயசான டைம் பீரியடில் வந்து அந்த ஹாஸ்பிட்டல் உள்ளே வர சீன்லாம் வந்து ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு கால்லாம் வந்து இழுத்து அந்த மாதிரி நடந்து வருவார். ஸோ வந்து அந்த டீட்டெயிலிங்லாம் வந்து மணிரத்னம் சொல்லி கொடுத்தாரா இல்லை வந்து இவர் வந்து இம்ப்ரூவ் பண்ணி இவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காரான்றது தெரியல.
ம்.
எனக்கு தெரிஞ்சு கமல் தான் கண்டிப்பாக பண்ணியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா. ஆமா. எனக்கு தெரிஞ்சு கமல் நடிக்கிற படம் எல்லாத்துலயுமே வந்து கமலோட இன்ஃப்ளூயன்ஸ் ஜாஸ்தியா இருக்கும்னு நினைக்கிறேன். Not in the script or story, but அவரோட ஆக்டிங்ல சொல்றேன். நம்ம இப்போ வந்து இப்படி தான் சார் நீங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டா, அவரே வந்துட்டு அதை வந்து எப்படி இம்ப்ரூவ் பண்றதுன்னு வந்து பண்ணிடுவாரு. அதை வந்து ரொம்ப பெர்ஃபெக்ட்டா பண்றாரு. அந்த சீனை வந்து அவர் அந்த மாதிரி வாழ்ந்தாரான்னு நமக்கு தெரியாது. ஆனா அப்படிதான் வாழணும் அந்த சீனை அப்படிங்கறத வந்து நமக்கு வந்து அழகா சொல்லுவாரு. ஒரு ஃபீமேலா நடிக்கிறதா இருக்கட்டும், ஜோக் பண்றதா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து அழற சீனா இருக்கட்டும், எல்லா சீனுமே அவர் வந்து அந்த இடத்துல வந்து நடிக்கவே மாட்டாரு, வாழறாரு. எல்லாரும் சொல்ற மாதிரி நம்மளும் அதே தான் சொல்ற மாதிரி இருக்கு. அவர் வந்து நிஜமாவே அந்த சீன்ல வந்து வாழறாருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆமாம், நம்ம ஆக்டிங் வேரியண்ட்லாம் பற்றி பேசினோம்.
அவருக்கு நிறைய லாங்குவேஜஸ் தெரியுன்றதும் நமக்கு தெரியும். இப்போ தமிழ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழே வந்து இப்படிலாம் பேசலாமா அப்படின்ற மாதிரி பண்ணியிருப்பார். பார்த்தீங்கன்னா பாபநாசம் படத்தில் ஒரு தமிழ் பேசியிருப்பார். தெனாலி படத்தில் வந்து ஒரு இலங்கை தமிழ் பேசியிருப்பார். சென்னை ஸ்லாங் கூட ரொம்ப சரளமாக பேசுவார். அதுக்கு முக்கியமான காரணம் வந்து கிரேசி மோகன் அவர்கள்.
ஸோ ஸ்லாங்கு, ஸோ சென்னை தமிழ் அப்படிலாம் பேசும்போது தமிழ் வந்து அவரோட மொழி, ஸோ அவரோட ஃப்ளூயன்சி வந்து இருக்கும். ஸோ அந்த ஸ்லாங்லாம் அவர் வேரியேஷன் காட்டுறாரு அப்படிங்கிறது வந்து ஓகே. ஆனால் அவருக்கு நிறைய லாங்குவேஜ் தெரிஞ்சு அந்த லாங்குவேஜில் வேரியேஷன்ஸும் தெரியுது. அதுக்கு வந்து பெரிய எக்ஸாம்பிள் வந்து தெலுங்குல அவர் நடித்த மரோ சரித்ரா அப்படிங்கிற படம் தான். அதில் வந்து இப்போ பஞ்சதந்திரம்ல வந்து கிளைமேக்ஸில் வந்து ஒரு மோனோலாக் பேசுவார்ல, அதே மாதிரி அந்த படத்துலேயே வந்து பேசுவார். ஆனால் அந்த படத்தில் தெலுங்குலேயே வந்து இத்தனை வந்து வேரியேஷன்ஸ் இருக்குது, ஸ்லாங் இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு அப்போ தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக வந்து ஹரிஷ் கல்யாண் கூட அதை வந்து கோட் பண்ணி காமிச்சிருந்தார். தெலுங்குலேயே வந்து ஹைதராபாத் தெலுங்கு, தெலுங்கானா தெலுங்குன்னு சொல்லிட்டு அந்த ஸ்லாங்கை வந்து அவர் வந்து அவ்வளோ ஃப்ளூயண்ட்டாக அவர் ஏதோ நேட்டிவ் ஸ்பீக்கர் மாதிரி வந்து பேசியிருந்தார். பஞ்சதந்திரம்லேயும் அந்த மாதிரி வந்து கிளைமேக்ஸில் அவர் வந்து டயலாக் பேசுவார். நமக்கு அந்த லாங்குவேஜ் தெரியணும்னு அவசியமே இல்லை, ஆனால் அந்த எமோஷன்ஸ் வந்து நமக்கு அழகாக கன்வே ஆகிடும் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக சொல்லலாம் இந்த படத்தில் வச்சு.
ரீசெண்டாக நடந்த கூலி ப்ரொமோஷனில் வந்து ஸ்ருதிஹாசன் வந்து சொல்லியிருப்பாங்க, KamalHassanக்கு வந்து பெங்காலி எப்படி கற்றுக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி. பெங்காலியில் வந்து அபர்ணான்னு சொல்லிட்டு ஒரு ஆக்ட்ரஸ் இருக்காங்க, அவங்க மேலே KamalHassanக்கு ஒரு க்ரஷ்ஷு. ஸோ வந்து அதனால தான் பெங்காலி கற்றுக்கிட்டாரு. அதனால தான் ஹேராமில் கூட ராணி முகர்ஜியோட கேரக்டருக்கு வந்து அபர்ணான்னு பேர் வச்சார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க.
க்ரஷுக்காக ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கிட்டதெல்லாம் வந்து ஒரு சூப்பரான விஷயம் இல்லை. Because இப்போல்லாம் வந்துட்டு ஒன்று மினிமமாக இருக்காங்க, இல்லை எக்ஸ்ட்ரீமாக இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்காங்க. ஆனால் இது வந்து அந்த டைம்லேயே, அதாவது ஹேராம்லாம் வந்து எப்பயோ வந்த படம். ஸோ அந்த டைம்லேயே வந்து க்ரஷுக்காக லாங்குவேஜ் கற்றுக்கிட்டது, க்ரஷோட பெரிய படத்தில் ஹீரோயினுக்காக வச்சதெல்லாம் வந்து ஒரு சூப்பரான விஷயமா இருக்குல்ல.
ஆக்சுவலாக நான் கூட மலையாளம் கற்றுக்கலான் இருக்கேன்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஓகே, நம்ம வந்து டாபிக் குள்ள போயிடலாம். ஸோ ஹே ராம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஹிஸ்டாரிக் ஃபிக்ஷன். அதில் வந்து கமல் வந்து அவரோட பொலிட்டிக்கல் ஒப்பீனியனை வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருந்தாருன்னு வந்து தான் நான் நினைக்கிறேன். ஸோ அதில் வந்து டயலாக் ரைட்டருக்கு வந்து ஒரு பெரிய கிரெடிட்ஸ் கொடுக்கணும். அதில் வந்து டயலாக்ஸ்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். முக்கியமாக எனக்கு ரொம்ப பிடிச்ச டயலாக் அப்படின்னு பார்த்தோன்னா வந்துட்டு ஷாருக் கான் வந்து கமல் கிட்ட சொல்லுவார். கமலுக்கு வந்து அதில் வந்து ராம் அப்படிங்கிற பேர் தான் இருக்கும். ஸோ ஷாருக் கான் சொல்லுவார், நான் வந்து ராமோட தம்பி, ஆனால் என்னோட பேர் வந்து அஜ்மத் அலி கான் அப்படின்னு சொல்லுவார். அது வந்து ரொம்ப பயங்கரமாக அப்போ வந்து புரியவே புரியல. லைக் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போதும் புரியல. இப்போதான் வந்து அந்த டயலாக்கை வந்து டயலாகே வந்து ரியலைஸ் பண்ணுற மாதிரி வந்து இருக்காரு. அதெல்லாம் இப்பயும் வந்து ரிலேட் ஆகுதுல்ல. ஸோ அந்த மாதிரி இந்த காலத்துக்கும் ரிலேட் ஆகிற மாதிரி நிறைய படம் வந்து அப்பயே பண்ணியிருக்காரு. அதில் இன்னொரு ஒரு முக்கியமான படம் வந்து வறுமையின் நிறம் சிவப்பு அப்படிங்கிற படத்தில் வர இன்டர்வியூ சீனை வந்து நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிறது இப்போ வந்து எவ்வளோ பெரிய மேஜரான இஷ்யூன்னு வந்து நமக்கு தெரியும். அண்ட் ஆல்சோ இன்டர்வியூ வந்து கிராக் பண்ணுறதுக்கோ இல்லை இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கோ ஒரு க்யூலாம் நம்ம பார்த்துருப்போம். இன்டர்வியூ சீன்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம். அதை வந்து இப்போ நடக்கிறது அந்த டைமில் வந்து அவ்வளோ அழகாக அந்த இங்கிலீஷ் ஃப்ளூயன்சியாக இருக்கட்டும், இல்லைனா வந்து அந்த ரிஜெக்ஷனாக இருக்கட்டும், அதுக்கு வந்து இவர் ரியாக்ட் பண்ணுற விதமாக இருக்கட்டும், அது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ வரைக்கும் அந்த சீன் வந்து ரிலேட்டபிளாக இருக்கும். ஸோ இப்போ இருக்கிறதுக்கு அப்பயே வந்து கமல் வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையோடு இருந்திருக்காரு அப்படிங்கிறது இதெல்லாம் வச்சு நம்ம வந்து சொல்லலாம்.
ஓகே, இப்போ நீங்கள் வந்து அவர் வந்து இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு அப்பயே சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொன்னீங்க.
ம்.
அப்படி சொன்ன ஒரு விஷயம் தான் இப்போ நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்க ஓடிடி.
ஆ.
ஸோ வந்து இதை வந்து விஸ்வரூபம் படம் ரிலீஸ் அப்பயே டேரெக்டாக டிடிஹெச் அப்படின்ற அந்த டேரெக்டாக டிவியில் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்து ப்ரொமோலாம் விட்டாங்க. நான் ப்ரொமோலாம் பார்த்துருக்கேன்.
ம்.
ஸோ வந்து அப்போ வந்து இந்த தேட்ரிக்கல் அந்த இஷ்யூனால் அது பண்ண முடியாமல் போயிடுச்சு. அந்த ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருப்பார், இது வந்து ஒரு விஞ்ஞான மாற்றம், இது வந்து ஒரு வளர்ச்சி, இதை வந்து கண்டிப்பாக மக்கள் வந்து பயன்படுத்துவாங்க அப்படின்றத வந்து ஒரு சவாலாகவே சொன்னார். அது வந்து எந்த வகையிலுமே தேட்டரை வந்து அஃபெக்ட் பண்ணாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ வந்து அதுதான் இப்போ நம்ம எவால்வ் ஆகி ஓடிடி அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வந்து அவர் வந்து தமிழ் சினிமா, இந்தியன் சினிமாவுக்கு மட்டும் இல்லாமல் ஹாலிவுட் படத்துக்கு கூட சில ரெஃபரன்ஸ் இன்ஸ்பிரேஷன்லாம் கூட கொடுத்துருக்காரு.
ம்.
அப்படி பார்க்குறப்போ ஆளவந்தான் படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அனிமேட்டட் சீக்வன்ஸ் வந்து வரும். அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் டொரண்டினோ வந்து அவரோட கில்பில் படத்தில் வந்து ஒரு அனிமேட்டட் சீக்வன்ஸ் வந்து வச்சதா அவரே சொல்லியிருப்பார்.
ஸோ நீங்கள் வந்து ஆளவந்தான் அப்படின்னு சொன்னதுனால வந்து நான் இங்கே ஒரு பாயிண்ட் ஆட் பண்ணணும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து ரெஃபரன்ஸ் பற்றி பேசணும். அதாவது வேறு ஃபிலிம் டைரக்டர்ஸ், வேறு ஆக்டர்ஸ்லாம் வந்து கமலோட படமோ இல்லை கமலோட டயலாக்ஸோ லுக்ஸையோ வந்து ரெஃபரன்ஸாக வச்சு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் வந்து கமலே வந்து அவரோட சீனை வந்து ரிக்ரியேட் பண்ண படம் தான் வந்து கல்கி அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து கல்கியில் வந்து கமலோட வாய்ஸ் மட்டும் தான் கேட்டுட்டு இருக்கோம். ஒரு மாதிரி வந்து ஆரா மாதிரி இருப்பார். அந்த கிளைமேக்ஸில் வந்து அவருக்கு வந்து உடல் வர அந்த சீனில் வந்துட்டு அவர் அப்படியே வந்து அப்படியே ஒரு மாதிரி பீஸ்ட் மோட்ல இருப்பார். அது வந்து அப்படியே ஆளவந்தானோட இது வந்து இருக்கும். தியேட்டரில் வந்து நான் கூட ரொம்ப எக்ஸைட் ஆனேன், இது ஏற்கனவே வந்து இது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போதான் வந்து ஆளவந்தானோட ரெஃபரன்ஸ் அவரே வந்து எடுத்துட்டு வந்தது வந்து அது சூப்பராக இருந்தது அந்த படத்தோட கிளைமேக்ஸில் பார்க்கும்போது.
ஓகே, நீங்கள் வந்து அந்த நந்தகுமார் கேரக்டரை பற்றி பேசியிருந்தீங்க, அது வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி லுக் வைஸ் டிஃப்ரெண்ட்டாக பண்ண ஒரு படம் அப்படின்னா அபூர்வ சகோதரர்கள். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே அஃபிஷியலாக சொல்லாத நிறைய விஷயங்கள் இருக்குது. எப்படி ஷூட் பண்ணாங்க, இதை வந்து எப்படி எடுத்திருப்பாங்க, இதை வந்து கால் கட்டி நடித்தார் அப்படின்ற மாதிரி நிறையா பேசுகிறாங்க. அதுக்கு வந்து நம்ம அப்புறம் வருவோம். அதாவது அபூர்வ சகோதரர் உருவானதுக்கு ஒரு கதை இருக்குது. அது எப்படின்னா, கமல்ஹாசனுக்கு வந்து ஒரு ஐடியா வருது, குள்ள மனிதர்கள் பற்றி ஒரு கான்செப்டில் படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
உடனே வந்து கே பாலச்சந்தர் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி என்கிட்ட ஒரு கான்செப்ட் இருக்குது, ஸோ வந்து இதை வச்சு நீங்கள் படம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு.
ம்.
அதுக்கு கே பாலச்சந்தர் சொல்கிறாரு, இது வந்து ஒரு மாதிரி டெக்னிக்கலாகவும் சரி ஃபிசிக்கலாகவும் சரி கொஞ்சம் கஷ்டமான விஷயம், ஃபுல் படம்லாம் பண்ண முடியாது, உன்னோட ஆசைக்காக வேணால் நான் ஒரு படம் பண்ணுறேன், ஒரு சீன் மட்டும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு புன்னகை மன்னன் படத்தில் வந்து ஒரு சின்ன சீன் வச்சுருப்பார். ஸோ வந்து அந்த சீனை வந்து ப்ராக்டிஸாக எடுத்துக்கிட்ட KamalHassan என்ன பண்ணுறாரு, ஓகே நம்ம இந்த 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 இடத்துல தான் வந்து நம்மளால் பண்ண முடியல, இதை கொஞ்சம் டெவலப் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண படம் தான் அபூர்வ சகோதரர்கள். ஓகே, இப்போ அப்படியே வந்து டெக்னிக்கலாக பார்த்தோம் அப்படின்னா ஸ்பெஷல் ஷூஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து முட்டிக்கு கீழே வந்து பள்ளம் தோண்டி கமலை வந்து அங்கே நிற்க வச்சு நடிக்க வச்சுருக்காங்க. கேமரா பிளேஸ்மெண்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் அண்டராக வச்சு எடுத்திருக்காங்க. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. ஸோ வந்து எடிட்டிங் டெக்னிக்ஸில் வந்து மாஸ்கிங் யூஸ் பண்ணி, அதாவது எப்படின்னா 2 லேயராக ஷூட் பண்ணுறது. ஸோ வந்து ஒரு வீடியோ ஷூட் பண்ணிட்டு மாஸ்க் பண்ணி அதுக்கு கீழே செகண்ட் லேயர் யூஸ் பண்ணி பண்ணுறது. இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை அந்த டைமில் யூஸ் பண்ணி ஒரு சூப்பர் அவுட்புட் கொடுத்த படம் தான் அபூர்வ சகோதரர்கள்.
அபூர்வ சகோதரர்கள். ஸோ நம்ம வந்து லுக்கு அப்படின்னு பார்த்தாலே வந்து கண்டிப்பாக நம்ம வந்து தவிர்க்க முடியாத ரெண்டு படம் அப்படின்னு பார்த்தோம்னா தசாவதாரம், அவ்வை சண்முகி. அது ரெண்டுமே வந்து கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட் லுக்கில் இருந்தாருன்னே சொல்லணும். அவ்வை சண்முகியில் ஒரே கெட்டப் தான் ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக வந்து படம் ஃபுல்லாக நடிச்சார். தசாவதாரம் அப்படி இல்லை, அதில் வந்து 10 கெட்டப் போட்டிருந்தாரு. 10மே வந்து அப்ரிஷியேட் பண்ணுற விதமாக இருந்தது. அதாவது கெட்டப் போட்டது மட்டும் கிடையாது, அதுலேயே வந்து நடிக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். அது வந்து ரொம்ப அப்படியே ஈஸியாக பண்ணாருன்னு தான் வந்து சொல்கிற, பார்க்க வந்து அப்படிதான் இருந்தது. என்ன இவ்வளோ ஈஸியாக பண்ணிட்டாரே அப்படி இருந்தது.
ஓகே, நீங்கள் ஈஸியாக பண்ணார் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க.
ஆமா.
ஆக்சுவலாக வந்து KS Ravikumar ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார், நான் வந்து ரைட்டிங்கில் கொஞ்சம் ஈஸியாக பண்ணியிருந்தேன், க்ளோஸ்அப்ஸ் வச்சு எடுக்கலாம், ஃபேக் பண்ணி எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தசாவதாரத்துக்கு எழுதியிருந்தேன். அதை பார்த்துட்டு KamalHassan வந்து என்ன இவ்வளோ ஈஸியாக இருக்குது, இதெல்லாம் நான் பண்ண மாட்டேன், எனக்கு வந்து பிரச்சனை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பிரச்சனையை க்ரியேட் பண்ணி அதை வந்து கரெக்டாக எடுத்தார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார்.
ம்.
எக்ஸாம்பிளுக்கு வந்து அந்த பல்ராம் நாயுடு ஏர்போர்ட்டில் மீட் பண்ணுற சீன் இருக்கும் அந்த அவரோட இடத்துல.
ம்.
ஸோ வந்து அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு லைட் ஆஃபில் ஒரு கேரக்டர் இருக்கும், லைட் ஆனில் வந்து ஒரு கேரக்டர் இருக்கும்.
ஆம்.
ஸோ வந்து இந்த லைட் மேட்ச் பண்ணுறதெல்லாம் வந்து பயங்கர சூப்பராக பண்ணியிருப்பார்.
ம்.
ஸோ வந்து அந்த டைமில் வந்து தசாவதாரம் பேசப்பட்டக்கூடிய ஒரு படம்.
ஸோ தசாவதாரம் பல்ராம் நாயுடு கேரக்டர் வந்து அதை அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், அதை வந்து ஒரு தனி படமாகவே எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஷூட்லாம் கூட போன மாதிரி போஸ்டர்ஸ்லாம் கூட வெளியானுச்சு. ஆனால் how for அந்த ஷூட் போச்சுங்கிறது தெரியல. ஸோ அப்படி பார்த்தோன்னா பல்ராம் நாயுடு மட்டும் இல்லை, நிறையா படம் வந்து ரிலீஸுக்கு ரெடியாக இருக்கா இல்லை ஷூட்டிங் ஆன் ப்ராக்ரஸில் இருக்கான்னு தெரியல. ஆனால் நிறைய படம் வெளிவராமல் இருக்குது. அதில் மேஜரான படம் வந்து பல்ராம் நாயுடு, இன்னொன்று வந்து மருதநாயகம். ஸோ இது ரெண்டுத்துக்கும் இப்போ வரைக்குமே வந்து ஃபேன்ஸ் வந்து எப்போ ரிலீஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பெக்டேஷனோடயே இருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி வந்து சினிமா அப்படிங்கிறது வந்து சினிமாவுக்கு டெஃபினிஷனாக வந்து கமல் இருக்காரு அப்படின்னா, கமலை வந்து நம்ம டைரெக்டாக வந்து சினிமாவில் இவரோட ரோல் இவரோட கேரக்டர் இருக்கே அப்படின்னு ரிலேட் பண்ணிக்கக்கூடிய படம் அப்படின்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக வந்து உத்தம வில்லன். அது வந்து அவருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான ஃபிலிம்னு வந்து சொல்லுவார். நிறைய சீன்ஸ் வந்து அவரோட பர்சனல் லைஃப்பை வந்து நம்மளாலே வந்து பார்க்க முடியும். வெளியில் ஒரு ஃபேன்ஸாக பார்த்தாலே வந்து சே இது கமல் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டைரெக்டாக ரிலேட் பண்ணிக்கக்கூடிய ஒரு படமாக வந்து அமைஞ்ச படம் தான் உத்தம வில்லன்.
ஓகே. உத்தம வில்லன் படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சீன் வச்சுருப்பாங்க.
ம்
ஆக்சுவலாக வந்து கமலுக்கு வந்து கேன்சர் வந்துடும். ஸோ வந்து நான் வந்து உங்கள் படத்தில், அதாவது நீங்கள் தான் என்னை வந்து அறிமுகப்படுத்துனீங்க, ஸோ வந்து நான் கடைசி படமும் உங்கள் கூட தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கே பாலச்சந்தர் கிட்ட போயிட்டு சொல்லுவார்.
ம்
அதே மாதிரி அந்த படத்தில் எடுப்பாங்க, எடுத்து அந்த படத்துலேயே இறந்துருவார்.
ஆமாம். ம்
ஸோ வந்து இதை வந்து ரியல் லைஃப்பில் வந்த மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா வந்து கே பாலச்சந்தருக்கு ஆக்ட் பண்ண அதுதான் கடைசி படம்.
ஸோ வந்து கே பாலச்சந்தர் தான் வந்து ரஜினி கமல் அப்படின்னு ரெண்டு பேரோட சினிமா லைஃப்லேயும் ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ண ஒரு முக்கியமான டைரக்டர்னே சொல்லலாம். இவரோட படத்தில் தான் அவங்க ரெண்டு பேரும் வந்து நிறைய படங்களில் வந்து சேர்ந்து நடிச்சிருக்காங்க. அந்த வகையில் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த கடைசியான படம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நினைத்தாலே இனிக்கும். அதுக்கப்புறம் எப்போ இவங்க ரெண்டு பேரும் நடிப்பாங்க நடிப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருந்துகிட்டே இருந்துச்சு. அந்த வகையில் இவங்க ரெண்டு பேரும் கூட ரீசெண்டாக கொடுக்குற இன்டர்வியூஸ்லேயோ இல்லைனா ஏதாவது ஷோஸ்லேயோ வந்துட்டு ஒரு நல்ல கதைக்காக வெயிட் பண்ணுறோம், நாங்கள் வந்து சீக்கிரமாக நடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி ரீசெண்டாக கமலோட ப்ரொடக்ஷனில் ரஜினி நடிக்க போகிறதா நியூஸ் வந்திருக்கு. அந்த படத்தை வந்து சுந்தர் சி தான் டிரெக்டும் பண்ணுறாரு. அந்த படம் பொங்கல் 2027 வந்து ரிலீஸ் ஆக போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து அஃபிஷியலாகவே வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. ஸோ அதுலேருந்து வந்து ஃபேன்ஸ் எல்லாம் வந்து பயங்கர எக்ஸைட்டடாக இருக்காங்க. இது எந்த மாதிரி வரும், இந்த படம் வந்து எப்படி இருக்கும், இதில் வந்து கமல் கேமியோ பண்ணுவாரா அப்படிலாம் கூட வந்து இப்போ வந்து ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட் ஆயிருக்குன்னே கண்டிப்பாக சொல்லலாம்.
ஓகே, கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்க்கலாம் படம் எப்படி வருது அப்படின்றத பற்றி. ஸோ வந்து இன்றைக்கி KamalHassan பற்றி நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நம்ம பேசியிருந்தோம். நாங்கள் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இதே மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான செய்திகளோட வரும் வாரங்களில் உங்களை வந்து சந்திக்கிறோம்.
அது வரைக்கும் யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற எங்களுடைய சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லையும் tnctamil.comன்ற இணையத்திலையும் இணைஞ்சிருங்க. நான் ஸ்ருதி பாலசுப்ரமணியன்.
மனோஜ்.